சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள் எது? ஏ சுக்கிரன், பி செவ்வாய், சி புதன். சரியான விடை புதன். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியானது எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும்? ஏ நான்கு, பி மூன்று, சி ஒன்று. சரியான விடை நான்கு. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது? A America, B China, C India. சரியான விடை இந்தியா. ஆபிரகாம் லிங்கன் எந்த நாட்டின் ஜனாதிபதி? A America, B Germany, C France. சரியான விடை அமெரிக்கா. உலகில் மிகப்பெரிய பெருங்கடல் எது? ஏ பசிபிக் பெருங்கடல், பி அத்லாண்டிக் பெருங்கடல், சி இந்திய பெருங்கடல். சரியான பதில் பசிபிக் பெருங்கடல். சதுரங்க விளையாட்டு தோன்றிய இடம் எது? ஏ கிரேக்கம், பி இந்தியா, சி இங்கிலாந்து. சரியான பதில் இந்தியா.